நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்துக் கொண்டதுதான் இந்த வாரத்துடைய ஹாட் டாபிக். இதுக்கு பல விமர்சனங்கள், விவாதங்கள், சர்ச்சைகள், சச்சரவுகள் எல்லாம் நடந்துச்சு. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுடைய முக்கியமான வார இதழாக இருக்கக்கூடிய ஜூனியர் விகடன் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. கட்டுரையினுடைய முகப்பு படமே காவி கட்டும் சீமான் கை கொடுத்த ரஜினி. இந்த கட்டுரை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, தமிழக அரசின் தற்போதைய ஹாட் டாபிக் நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் நடிகர் ரஜினிகாந்த் இடையே நடந்திருக்கும் சந்திப்பு தான். இரு துருவங்களாக இருந்தவர்கள் திடீரென ஒன்றாக சந்தித்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக பேசியது என்ன? இல்லை ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்க, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதான் இந்த கட்டுரையினுடைய கட்டுரையினுடைய நோக்கமாக கருதப்படுகிறது. இந்த கட்டுரை இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் அப்படி பார்ப்போம். ஆனால் இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்க அரசியல் என்ன அப்படின்னா, சொல்ல வந்திருக்க செய்தி அப்படி என்னன்னா, வேட்டையன் படத்தை வந்து சீமான் அவர்கள் பார்க்குறாரு, பாராட்டுறாரு, வீட்டுக்கு வாங்க உங்ககிட்ட வந்து நிறைய பேசணும்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்றாரு. அதுக்காக ரஜினிகாந்த் வீட்டுக்கு சீமான் அவர்கள் போறாங்களாம். போகும்போது ரவீந்திரன் துரைசாமியும் கூப்பிட்டு போறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை வந்திருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில பல்வேறு விஷயங்களை ரஜினிகாந்த் அவர்களும் சீமான் அவர்களும் பேசியிருக்காங்க. குறிப்பா வளர்ந்து வருகிற இளம் நடிகர் சிவகார்த்திகேயன் குறித்து பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஜூனியர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலேயே அங்கே பேசப்பட்ட செய்தியாக அண்ணன் சீமான் அவர்களே சொன்னார். ரெண்டாவது ஒரு செய்தியை தான் ஜூனியர் விகடன் சொல்ல வந்திருக்கிற மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த சந்திப்புடைய நோக்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் நேரடியாக வந்து போட்டி போடுது. ஆனால் பாஜக தமிழ்நாட்டை கால் ஊன்று அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சக்தி தேவைப்படுது. ஏன்னா ஏற்கனவே அதிமுக கூட்டணி இல்லை, ஏற்கனவே இப்போதைக்கு இருக்கிற பிஜேபி கூட்டணி பெரிய வலுவான கூட்டணி இல்லை. அதனால தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை பாஜக கூட்டணிக்குள்ள இழுத்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக மாற்றி, எப்படி பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளராக சீமானை முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக களம் காண போகிறது. இதுக்கு டெல்லி தலைமைக்கு ரவீந்திரன் துரைசாமி மூலமாக சில தூதுக்கள் போயிருப்பதாகவும், டெல்லி தலைமை தமிழ்நாட்டில் வந்து இப்போ பிஜேபியோடு நேரடியாக கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் ரஜினிகாந்த். டெல்லி தலைமை ரஜினிகாந்தை கேட்டால் ரஜினிகாந்தும் ஆமா சீமான் பவர்ஃபுல் லீடர் தான், அவரை வந்து நம்ம தலைமையை ஏற்கலாம், அதாவது அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தலாம் அப்படின்னு ரஜினிகாந்தும் சொல்ல இருப்பதாகவும் இந்த கட்டுரை சொல்லியிருக்கிறது. இந்த விஷயம் குறித்து சீமான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, தெருவில் ஒரு பையன் வலது பக்கம் வந்துட்டு இருப்பான், ஒருத்தன் இடது பக்கம் வந்துட்டு இருக்கான். ரெண்டு பேரும் என்ன பண்ணா பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு மோதிடுறான். மோதின உடனே இந்த இடது பக்கம் வந்தவன் இப்படி லைட்டாக கீழே சரிஞ்சிடறான். உடனே அவன் பார்த்து போடாங்கிறான். நீ பார்த்து போடான்னு இவன் சொல்றான். உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிறாங்க. இந்த வலது பக்கம் இருந்து வந்தவன் கொஞ்சம் வசதி படைச்சவன். ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்க. சின்ன ஒரு சின்ன மோதல் தான், வீட்டுக்கு போயிடுறான். இவன் என்ன பண்றான், வசதி படைத்தவனால நேராக ஸ்டேஷனுக்கு போறான். ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்குறான். ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கின இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, நீ என்ன பண்ண சார், நான் வந்து வலது பக்கம் வந்துட்டு இருந்தேன், அவன் என்ன பண்ணான் இடது பக்கம் வந்துகிட்டு இருந்தான், என்ன பண்ணீங்க, ரெண்டு பேரும் மோதிட்டோம் சார், லைட்டாக மோதிட்டோம், நான் சரிஞ்சிட்டேன். அவன் என்ன சொன்னான், பார்த்து போடான்னா, நான் பார்த்து போடான்னு சொன்னேன், மாறி மாறி நாங்கள் திட்டிக்கிட்டோம். அப்படிலாம் எழுத முடியாதுப்பா, டேய் பார்த்து போடா இல்லைன்னா உன் தலையை வெட்டிடுவேன் அப்படின்னு அவன் சொன்னான் அப்படின்னு எழுது அப்படிமா. பார்த்து போடா இல்லைன்னா உன் தலையை, சும்மா எழுதாத, பார்த்து போடா அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை போடு. உங்க அம்மாவை உங்க உங்க தலைமுறையை அதாவது திட்டின மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு பார்த்து போடா இந்த மகனே அந்த மகனே இல்லைன்னா உன் தலையை வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு எழுதான். சார் அதோட என்ன பண்ணா, நீ தலையை வெட்டி போட்டு உன் வண்டியை கொண்டு போய் நான் விற்று காசாக்கி அதை நான் என் பேங்கில் போட்டு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா எழுது. ஏ அதுக்கப்புறம் என்ன அதோட நிப்பாட்டினா வராதியா, நேராக வீட்டுக்கு ஓடி போய் அருவாளை எடுத்துட்டு உன்னைய வெட்ட வந்தான், வெட்ட வரும்போது நீ தடுத்த அப்பதான் அந்த வெட்டு பட்டுன்னு சொல்லி ஒரு கத்தியை வச்சு கீறி விட்டு இந்த வெட்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் எழுதுவாங்க. சாதாரண சண்டையை பணம் கொடுத்தா பெரிய சண்டையா மாத்துவாங்க. அப்படிப்பட்ட இன்ஸ்பெக்டர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. அதுவும் இப்போ திமுக குறித்து நம்ம விமர்சனம் பண்ணி பேசுறோம்னா சும்மா எழுத மாட்டாங்க. கலைஞரை பற்றி திட்டியதன் மூலமாக இவருக்கு வருமானம் வரும் என்பதனாலும், கலைஞரை திட்டுவதால் திமுக ஆட்சி கவிழ்ந்து வேற ஆட்சி வந்து அந்த ஆட்சியில இவர் அமைச்சராக விரும்பியதால் அவர் வந்து கலைஞரை திட்டினாரு அப்படின்னு ஒரு கதை எழுதுவாங்க. என்னுடைய எஃப்ஐஆர்ல அப்படி இருந்துச்சு. சாதாரண யூடியூப்ல வீடியோ போட்டதுக்கு saattai duraimurugan வீடியோ போட்டது எதுக்காக என்றால், இவர் வீடியோ போடுவதன் மூலமாக திமுக அவப்பெயர் ஏற்பட்டு அந்த அவப்பெயரால் திமுக ஆட்சி கவிழ்ந்து, ஆட்சி கவிழ்ந்ததன் மூலமாக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து அதிலே இவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி கிடைக்கும் என்பதனாலையும் அவர் அமைச்சராக வந்து பணம் சம்பாதிக்கலாம் என்பதனாலையும் கலைஞர் திட்டினார் ஒரே ஒரு வீடியோவுக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு சந்திப்பு, படம் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்காக ஒரு நன்றி சொல்றதுக்காக கூப்பிட்ட ஒரு சந்திப்புக்கு சிஎம் கேண்டிடேட் வரைக்கும் போயிட்டாங்க ஜூனியர் விகடன். உண்மையிலே ஜூவி காவி கட்டும் சீமான்னு போட்டிருக்கு. சீமான் காவி கட்டுறாரா, ஜூவி காவி கட்டுதா? அது ஜூவி கிடையாது, காவி.
அடே பேயில போவான். இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்பயால வரையணும்.
இப்ப இந்த தலைப்பு ஏன் இப்படி காவி கட்டும் சீமான் கை கொடுத்த ரஜினி அப்படின்னு இருக்கு அப்படின்னா, இந்த வார ஜூனியர் விகடன் வந்து ஒரு ஸ்பெஷல் ஜூனியர் விகடன். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மொத்தம் வந்து இந்த ஜூனியர் விகடன் வந்து அறுபத்தி அறுபத்தி ரெண்டு பக்கம் இருக்கு. இந்த அறுபத்தி ரெண்டு பக்கத்துல முப்பது பக்கத்துக்கு உலக புரட்சியாளர், சேகுவேரா பிடல் காஸ்ட்ரோவோடு அரசியல் பயின்றவர், மாசேதுங் யாசர் அராபத்துடைய வரலாற்றுகளை கரைத்து குடித்து, லெனின் ரஷ்ய புரட்சியில் ஈடுபட்ட பொழுது அவருடைய விரல் தடம் படித்து, சுபாஷ் சந்திரபோஸ் பகத்சிங்குடைய கதைகளெல்லாம் சின்ன வயசிலிருந்து கேட்டு கேட்டு பழகி, சிறையிலே பூர்த்த சின்னமலர், தமிழ்நாட்டிலே தமிழ் இனம் மொழி பண்பாடு கலாச்சாரம் என்றாலே நாம் ஞாபகத்துக்கு வருகிற ஒரே ஒரு பெயர் உதயநிதி, உதயநிதி, உதயநிதி. சின்ன பிறக்கும் போதே தொப்புள் கொடிக்கு பதிலாக கட்சி கொடியோடு பிறந்த உதயநிதியுடைய பாராட்டு மலராக இந்த மலர் அமைந்திருக்கிறது. முதல் பக்கத்துல மா சாசா சிவசங்கர் மன்னர் மன்னா நீ ஒரு மாமன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிறந்தநாள் வாழ்த்து. ரெண்டாவது திராவிட இளைய சூரியனே, இத்தலைமுறையின் இனிய உதயமே, யதார்த்த பேச்சினால் மக்கள் மனதில் அன்போடு கலந்திருக்கும் எங்கள் திராவிட இளவலே, இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனே என்று கே என் நேருடைய இது. மூணாவது பக்கம் நம்ம அன்பிற்குரிய அண்ணன் மெய்யநாதன், அமைச்சர் மெய்யநாதனுடைய பிறந்தநாள் வாழ்த்து. உதித்தாய் ஏழை நெஞ்சுகளில், நிமிர்ந்தாய் எங்கள் உணர்வாய், எழுந்தாய் ஓய்வின்றி, தொடர்ந்தாய் மக்கள் நலப்பணிகளில் வாழ்த்துகிறோம் உங்களை. அடுத்தால அடுத்தது தங்கம் தென்னரசு, எதிர்கால திராவிடத்தின் நிகழ்கால நம்பிக்கையே அப்படின்னு. அடுத்தால தாமோ அன்பரசன், எங்கள் இளைய தலைவரே. அடுத்தால எவன் பேரில் பிச்சமணி, ஆ ராஜீவ்காந்தி, எம் மக்களின் முதல்வர், எங்களின் தலைவருக்கு துணையாய் எங்கள் இதயங்களில் உயிராய் இளந்தலைவர் மன்முகு சுயமரியாதை காரை துணை முதலமைச்சருக்கு இனிய அகநாள் வாழ்த்துக்கள். அப்புறமா கலைக்கோவன், அப்புறம் கார்த்திகேயன், அப்புறம் கிரி, அப்புறம் கே கே ராமச்சந்திரன், அப்புறம் ராணிப்பேட்டை மாவட்ட திமுக, தேனி வடக்கு மாவட்ட திமுக, மதுரை மாவட்ட திமுக, கம்பம் ராமகிருஷ்ணன், அப்புறம் யார் கே கே செல்லப்பாண்டியன் புதுக்கோட்டை, அப்புறம் தஞ்சை மாநகர திமுக, அப்புறம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அப்புறம் இன்பா ரகு, அப்புறம் கொன் கண்ணன், அப்புறம் வந்து ஹபிசுல்லா, அப்புறம் ஒவ்வொரு பக்கத்திற்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் வாழ்த்து மலராக இந்த ஜூனியர் விகடன் வெளிவந்திருக்கிறது. இப்போ இந்த பிறந்த நாள் வாழ்த்து மலரை திமுகவுடைய ஒரு கோடி தொண்டர்கள்ட்ட வியாபாரம் பண்ணணும். எப்படி பண்றது? இந்த வாழ்த்து மலரை வியாபாரம் பண்ணணும்னா, இந்த ஜூவியை வாங்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு கவர்ச்சிகரமான படம் தேவைப்படுது. இந்த கவர்ச்சிகரமான படம் என்ன படமா இருந்துக்கணும்? வேலுமணி நயினார் மீட்டு இது குறித்து போட்டால் அதிமுக சம்பந்தப்பட்ட செய்தியா இருக்கு. அப்புறம் பிஜேபி அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. வேற என்ன போடலாம்? அதுக்கு அடுத்த முக்கியமான டாபிக்கா இருக்கிறது இந்த டாபிக். அடுத்தடுத்து சிக்கும் அதானி, மோடிக்கு நெருக்கடி, திமுகவுக்கு சிக்கலா? இதுதான் இந்த அட்டைப்படமாக வந்திருக்க வேண்டிய படம். இந்த அட்டைப்படமா போட்டா அடுத்தடுத்து சிக்கும் அதானி திமுகவுக்கு சிக்கலான திமுக காரன் எப்படி வாங்குவான்? முப்பது பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்து பல லட்சம் ரூபாயை செலவு பண்ணி ராஜீவ்காந்திலாம் ஒவ்வொரு அமைச்சர் வீட்டு வாசல்லையும் கிடையா கிடந்து பூங்கொத்து கொடுத்து எந்த அமைச்சர் ஏர்போர்ட்ல வருவாருன்னு சொல்லி ஏர்போர்ட் வாசல்லையே காத்து கிடந்து அவங்க காருக்கு பின்னாடியே போய் அவங்களுக்கு சூடாக அக்கோஃபினா கக்கோஃபினா கிண்ணிலே குன்னிலே கோல்டு காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணி அவங்க இந்த சொல்லுவாங்கல்ல, யானை செதறி போட்டதை சாப்பிட்டு எலும்பு சாப்பிடும்னு, அப்படி அமைச்சர் செதறி போட்ட சில்லறைகளை செதறி எடுத்து அந்த காசுல விளம்பரம் கொடுத்து அதுல வந்து ஜூனியர் விகடன் வருது அப்படின்னா திமுக காரன் எப்படி வாங்குவான்? திமுகவுடைய விமர்சனத்தை பண்ணா அடுத்து திக்கலி சிக்கலில் திமுகன்னு போட்டா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்? பொதுவா இருக்கணும். திமுக காரங்களையும் வாங்க வைக்கணும், திமுக காரங்களும் உற்சாகம் அடைகிற மாதிரி இதை வாங்க வைக்கணும். அப்படின்னா சீமான் சீமான் என்ன சொன்னார்ல, இப்ப ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆயினிங்கிற மாதிரி சீமானவருடைய படத்தை தம்ப்நெயில்ல வச்சா ஒரு வியூஸ் போகுது அப்படிங்கிற மாதிரி. இது வேற ஒண்ணுமே இல்லை, இது ஒரு தம்ப்நெயில் மெட்டீரியல் தான். காவி கட்டும் சீமான், கை கொடுக்கும் ரஜினி, இப்படி விரிச்சு போட்டீங்கன்னா இது யூடியூப் தம்ப்நெயில். தம்ப்நெயில் வைக்கிற மாதிரி ஜூனியர் விகடன் என்ன பண்ணிருக்குது, ஒரு அட்டை படத்தை போட்டிருக்கு. இந்த அட்டை படத்துக்கும் உள்ள இருக்கிற செய்திக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த அட்டை படத்துல வருகிற சொல் செய்தி உண்மையாகுமா? ஜூனியர் விகடனுக்கே தெரியும். சீமான் அவர்கள் நேற்று மேடையில் பேசும்போது ஒன்று சொன்னாரு, எனக்கு எல்லா உடையும் வந்து ஃபிட் ஆகும், பட் காவி வந்து எனக்கு அன்ஃபிட்டு, அது வந்து அன்ஃபேரு, அது ugly, I I ignore it அப்படின்னு சொல்லி காவியை பற்றி சொல்லியிருந்தார். ரஜினிகாந்த் அவர்களுடைய சந்தித்ததுனாலே சீமான் அவர்கள் வந்து காவி, அவர் சங்கி அப்படின்னா ரஜினிகாந்துடைய பிரசன்ஸ் இல்லாம, வருகை இல்லாம திமுகவுடைய கூட்டம் ஏதாவது நடந்திருக்கா? அதாவது முக்கியமான நிகழ்வு, பவள விழா, வெள்ளி விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா, நாணய வெளியீடு ஏதாவது நடந்திருக்கா? ரஜினிகாந்த் அழைக்காம பக்கத்துல உட்கார வச்சிருப்பாங்க. சரி, ரஜினிகாந்த் விடுங்க, அவராது ஒரு நடிகர், அவருக்கு ஒரு அரசியல் பார்வை, பிஜேபியுடைய வலதுசாரி சித்தாந்தம் அவருக்கு பிடிக்கும், அவரை ஏற்றுக்கொண்டவர், வெளிப்படையா இருக்க ஒரு மோடி ஆதரவாளர். ஆனா நேரடியா மோடியை போய் பார்த்தீங்களே, ரஜினிகாந்தாவது சின்ன சங்கி அப்படின்னா மோடி பெரிய சங்கி, அவர் தான் சங்கியினுடைய உச்சம். அவரை வந்து கேலோ இந்தியாவுக்கு பிர நாட்டினுடைய பிரதமரை கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, போய் கூப்பிட்டீங்க. செஸ் ஒலிம்பியாட்டுக்கு போய் கூப்பிட்டீங்க. அதே போல வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் பிஜேபியின் சார்பாக இருக்கக்கூடிய எல்லாரும் கூப்பிடுறீங்க. நாணய வெளியீட்டுக்கு அவங்க இல்லாமலே நடத்தியிருக்க முடியும், நாணய வெளியீட்டுக்கும் போய் ராஜ்நாத் சிங்கை அழைச்சிட்டு வந்தீங்க.
என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய், நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும். காவி not fit for my myself. It's very bad, very ugly, I hate it. டேய், யாருக்கு என்னத்தையே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா.
சங்கித்தனத்துடைய உச்சமே திமுகவுடைய அமைச்சர் ரகுபதி தான். நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சியுடைய யாருடைய ஆட்சி நீச்சி? ராமர் தான் திராவிட மாடலுடைய நீச்சின்னு சொல்லி சங்கிகளுடைய குருவாக இறைவனாக கருதப்படுகிற ராமருடைய ராமருடைய மாடல் தான் திராவிட மாடல். திராவிட மாடல் என்பதே ராமர் ஆட்சியுடைய நீட்சி தான் என்று ரகுபதி பேசுறாரு. அங்க ராமர் கோயில் கட்டுவதற்கு செஞ்சி மஸ்தான் வந்து நிதி அனுப்பி வைக்கிறாரு. அப்ப அவ அப்படிப்பட்ட நீங்கள் மற்றவங்களை பார்த்து சங்கின்னு சொல்லாமா? திமுகவை எதிர்ப்பவனையெல்லாம் நீங்க சங்கி என்று சொல்வதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் சங்கி என்றா அர்த்தம் வந்து பல அர்த்தங்கள் இருக்கு. நண்பன் தோழன்னு கூட சங்கிக்கு அர்த்தம் உண்டு. திமுகவை எதிர்ப்பவனையெல்லாம் சங்கி அப்படின்னு நீங்க முத்திரை குத்துவதனாலதான் துளசிதாசர் எழுதிய ராமாயணத்துல அனுமருக்கு, அதாவது ராமனுடைய பக்தனாருடைய அனுமனுக்கு சங்கி அப்படிங்கிற பெயர். ஏன்னா அவன் ராமனுடைய தோழன். சங்கி என்றால் தோழன் அப்படிங்கிற அர்த்தத்தை துளசிதாசர் எழுதிய இந்தி எழுதிய ராமாயணத்துல குறிப்பிடுறாரு. அதைத்தான் நான் சீமானவர் குறிப்பிட்டு சங்கி என்றால் நண்பன் தோழனர். சங்கினா நண்பன் சொல்லிட்டாரு, சங்கினா தோழன்ட்டாரு, சங்கிகளோட தோழனா மாறிட்டாரு, சங்கிகளோட நண்பனா மாறிட்டாரு. ஒவ்வொரு மேடையிலையும் சங்கிகளை போட்டு, அதாவது சங்கி என்று அழைக்கப்படுகிற மதவாதிகளை, சங் பரிவார்களை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மதத்தை இழிவுபடுத்தக்கூடியவர்களை, கருத்தியல் ரீதியாக வர்ணாசிர கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் சீமான் சங்கி என்று அடிக்கிறாரு. ஆனா நீங்க திமுக எதிர்ப்பாளர் அத்தனை பேரையும் சங்கின்னு சொல்றீங்க, அதுதான் தப்புன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாரு. அப்ப நான் சங்கினா நீ யாரா? நீ தான்டா, நீ சங்கியா இல்ல மங்கியா இல்ல சொங்கியா அப்படின்னு கேட்கிறாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, இப்ப நம்ம கட்டுரைக்கு வருவோம். இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்பது யாருடைய வெர்சன் அப்படின்னா ரவீந்திரன் துரைசாமி அவருடைய வெர்சன். அவர் இந்த கட்டுரையை பார்த்து புலங்காகிதம் அடைந்திருப்பாரு. நம்ம போன வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சு, பதனி பதனி அப்படின்னு வரல செந்தில் ஒரு படத்தில், அது மாதிரி நம்ம போன வேலை நல்லபடியாக முடிஞ்சிருக்குது. ஜூனியர் படத்தில் கட்டுரையா வரைக்கும் வந்திருக்குது. ஹன்சிராம் கூட அதை பற்றி சொல்லியிருக்காரு, கில்லிங் இந்த சைலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அது அது வந்து அது அப்படி அது இப்படி அது அந்த மாதிரி அது இந்த மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் அது வந்து அப்படி அப்படின்னு ஒரு ஒரு உருட்டை ரவி அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி உருட்டுவார். அவருக்கு இது மகிழ்ச்சி அடையும். ஆனால் ரவீந்திரன் துரைசாமி பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்களை முன்னிறுத்த போறாங்க, முன்னிறுத்துவாங்க அப்படிங்கிற விஷயம் மோடிக்கு தெரியுமா? அண்ணாமலைக்கு தெரியுமா? அண்ணாமலைக்கு தெரிஞ்சா அவருடைய ஸ்மால் ஹார்ட் என்ன ஆகும்? அப்ப நான் யாரா, இந்த பத்து வருஷமா அந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், நான் யார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கிடைக்கும்னு நினைச்சேன் இல்லையா, நீங்களும் அப்படித்தானே நினைச்சீங்க அப்படின்னு விவேக் கேட்பார்ல, அது மாதிரி அண்ணாமலை தானடா தமிழ்நாடு பாஜக முதலமைச்சர் அறிவிக்க போறாங்கன்னு அவரு நடக்காத தெருவு கிடையாது, ஏறாத பஸ்ஸு கிடையாதுங்கிற மாதிரி அவர் நடையா நடந்தார். நடையா நடந்து நரம்பெல்லாம் தேஞ்சு போய் லண்டன்ல போயிட்டு அரசியல் படிக்க போயிருக்காரு. அரவக்குறிச்சி தேர்தலில் போட்டி போறதுக்கு எதுக்கே லண்டன் போற அப்படின்னு கேட்குற மாதிரி லண்டன்ல போய் அரசியல் படிச்சுட்டு வர்றாப்புல. அவர் வந்த உடனே இப்போ முதலமைச்சர் போல சீமான் அறிவிக்க போறாங்களா, அட பாவில அதுக்குள்ள கடையை காலி பண்ணிட்டீங்களா மாதிரி.
நீங்களும் அது எனக்குன்னு தானே நினைச்சீங்க?
சார் ரொம்ப சாரி சார், நான் எதிர்பார்க்கல.
சாரி எல்லாம் வேண்டாம், நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
சரி, ஒரு சுவாரஸ்யத்துக்கு வச்சுக்கோமே, ஒரு எடுத்துக்காட்டு வைப்போம். பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் சீமான் அவர்கள். எனக்கு தெரிஞ்ச சீமான் அவர்கள் வந்து பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாலும் அறிவிக்கப்பட்டாருன்னு வச்சுக்கோமே ஒரு எடுத்துக்காட்டுக்கு, எங்கள் தலைவர் பிரபாகரன் அப்படின்னு மேடையில பேசுவார். உலகத் தமிழர்களுடைய ஒரே தலைவர் பிரபாகரன் சொல்லி மேடையில பேசுவார். இதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா?
ஓ நாடு பக்கத்து நாடு, என் நாடு தமிழ்நாடுன்னு பேசுவார். இதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா? காவிரியில தண்ணி தான், இல்லைன்னா நெய்வேலி மின்சாரம் தரமாட்டேன் அப்படின்னு பேசுவார். இதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா? இங்க இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட்டு, கூடங்குளம் அணு உலை, இந்த கெயில், இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம், மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, எட்டு வழிச்சாலை, சாகர்மாலா, பாரத் மாலா, அதானி போர்ட்டு எல்லாத்தையும் எதிர்ப்பார். பரந்தூர் எதிர்ப்பார். அதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா? என்னடா வரலாறு உன் வரலாறு, சூ நக்கனதாண்டா உன் வரலாறு அப்படின்னு சாவர்கர் குறித்து பேசுவார். இந்திய விடுதலைக்காக போராடிய ஒரு ஆர்எஸ்எஸ் காரனை காட்டுறான்னு சொல்லி சீமானன் தான் கேட்பாரு. இதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா? மோடி ஏற்றுக்கொள்வாரா? ஆர்எஸ்எஸ் காரங்க ஏற்றுக்கொள்வாங்களா? சங் குரூப்புகள் ஏற்றுக்கொள்ளுமா? இந்த கருத்தியலுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனா அவரை முதலமைச்சரா வேட்பாளர், அதுக்கு ஒரு காரணம் என்ன, ஏன் நம்ம மம்தா பானர்ஜி ஏற்றுக்கொள்ளலையா? நம்ம வந்து நேருக்கு கருத்தியல் கொண்ட நிதிஷ்குமாரை ஏற்றுக்கொள்ளலையா? அதுபோல தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அவர்களை இந்திய தேசியம் பேசக்கூடிய நம்ம வந்து ஏற்றுக்கொண்டா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி இந்த ஜூனியர் விகடன் ஆர்டிகல் மூலமாக பிஜேபியினுடைய கருத்து, ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகருடைய கருத்து திணிக்கப்பட்டிருக்கிறது. இதுல நாம் தமிழர் கட்சி தரப்பு விளக்கத்தையும் ஜூனியர் விகடன் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்க நடுநிலையாக செயல்படணும் அப்படின்னு காட்டுறதுக்காக நாம் தமிழர் கட்சி தரப்பு விளக்கத்தையும் தமிழ் மீட்சி பாசறை கார்த்திகை செல்வனுடைய விளக்கத்தையும் போட்டிருக்காங்க. ஆனா இந்த கட்டுரை முழுக்க முழுக்க போர்ட்ரேட் பண்ணியிருப்பது, இந்த கட்டுரை முழுக்க முழுக்க சொல்ல வந்திருக்கிற செய்தி சீமான் பாஜக பக்கம் நகர்கிறாரு. இது இது இப்ப சொல்லல, ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போதே ராலாம் சேர்ந்து தான் சீமானை உருவாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க. இது ரா. அதுக்கப்புறம் கருணாநிதி தான் சீமானே உருவாக்கி விட்டுருக்காரு ஜெயலலிதாவுக்கு எதிராக. பாருங்க, தி அதிமுக ஆட்சி வந்த உடனே கருணாநிதியுடைய செல்ல பிள்ளை சீமானு, கருணாநிதி கூட தேர்தல் மேடையில பகிர்ந்து கொண்டவர், திமுக போய் பிரச்சாரம் பண்ணவர், கருணாநிதி ஃபண்ட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இந்த ஆளுங்கட்சிகள் பண்ணும், இந்த மாதிரி தமிழ் அமைப்புகளை உருவாக்கி விட்டு ஆளுங்கட்சிக்கு எதிரான வேலைகளை செய்வதற்காக சீமானை வந்து திட்டமிட்டு திமுக உருவாக்கி இருக்குது. தொடர்ச்சியாக ஜெயிலில் தூக்கி தூக்கி போட்டு வளர்த்து விட்டு ஃபோக்கஸ் காட்டி வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆதரவாக நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு எடுத்த உடனே, அதிமுக ஆதரவு காங்கிரஸ் எதிர்ப்புங்கிற நிலைப்பாட்டில் அதிமுக ஆதரவுங்கிற நிலைப்பாட்டை எடுத்த உடனே ஜெயலலிதா தான் ஏன் முழுக்க ஃபண்டிங்கு பல கோடியை கொடுத்துருக்காங்க, வலுவா இறங்கிருச்சு அப்படின்னு ஒரு கதையை கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு முழுக்க முழுக்க இது வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக, திராவிட கட்சிகளுக்கு எதிரான போர்னே சொன்னார். இது தெலுங்கனுக்கும் தமிழனுக்குமான யுத்தம் என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த பிறகு நேரடியாக திராவிட கருத்தியலை, பெரியாரிய கருத்தியலை எதிர்த்த பிறகு இது முழுக்க முழுக்க R S S backup, B J P backup, பிஜேபியின் பி டீம் சீமான், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி உள்ள வந்துரும் என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பழைய காணொலிகள், இது இயேசுநாதர் குறித்து, முருகன் குறித்து, இயேசுநாதர் குறித்து பேசியதெல்லாம் கிறிஸ்தவ மிஸ்ர கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு அனுப்பி வைக்கிறது. கண்ணன் குறித்து பேசியது, பார்வதி குறித்து பேசியதெல்லாம் இந்து அமைப்புகள் அனுப்பி வைக்கிறது. அப்படி பேசி அந்த ஓட்டை காலி பண்றதுக்கான வேலைகளை இறங்குனாங்க. இப்படி பல விமர்சனங்களா வைக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி தடையை உடைச்சு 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 மேலே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின உடனே பல பேருக்கு ஹார்ட்டுக்குள்ள எந்த கெட்ட பழக்கம் இல்லாம எந்த விதமான இது இல்லாம கொழுப்பு அடைச்சிக்கிச்சு. அடைப்பு வந்த உடனே இப்ப என்ன செய்யறது? சீமானை இனிமேல் ஏறப்படக்கூடாது, இதுக்கு மேலே ஏறக்கூடாது, இந்த வாக்கை அடுத்த முறை வரவிடாம தடுக்கணும். என்ன பண்ணலாம்? கருத்தியல் ரீதியாக சீமான் ஸ்ட்ராங்கா இருக்காரு, பிஜேபி எதிர்ப்புல ஸ்ட்ராங்கா இருக்காரு, திராவிட எதிர்ப்புல ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதை டைல்யூட் பண்ணணும். சீமான் திமுக பணம் வாங்குறாருன்னு ஒரு கும்பல் பேசிக்கிட்டு இருக்கான், சீமான் பிஜேபி பணம் வாங்குறாருன்னு ஒரு கும்பல் பேசிட்டு இருக்கான். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு பணம் எப்படி வருது, செலவுக்கு என்ன பண்றாரு இவரால் கண்டுபிடிக்க முடியல. அதனாலதான் அங்கிருந்து வருது, இங்கிருந்து வருது, இப்படி வருது அப்படின்னு இவர்களாக ஒரு கதையை கட்டுறான். கடைசியா நாம் தமிழர் கட்சி எங்கிருந்து பணம் வருதுங்கிறத ஓரளவுக்கு யூகிச்சது திருச்சி எஸ்பி தான். திரள்நிதி அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறாரு. உடனே திரள்நிதியில திருடுகிறார்கள், திரள்நிதியை வச்சு இது பண்றார்கள். திரள்நிதி என்பது காலகாலமாக அரசியல் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இருக்கிறது. அதுக்கு பேர் தமிழ்ல திரள்நிதினு வச்சுட்டாங்க. உண்டியல் ஏந்தி கம்யூனிஸ்டுகள் பண்ணுவாங்க, திமுக உண்டியல் ஏந்தி பண்ணியிருக்கிறது. ஏன் திமுக நடந்த மாநாடுகள் முதல் முறையில் அடுத்தடுத்த மாநாடுகள்ல அண்ணன் அண்ணாதுரை போறதுக்கு கார் இல்லைன்னு சொல்லி காருக்காகவே திமுக கையேந்தி நின்றது வரலாறு. அது புத்தகமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு வரைக்கும் திமுகவுடைய மாநாடுகளுக்கு, திருச்சியில் நடந்த மாநாட்டுக்கு கே நேரு கொண்டு போய் பணம் கொடுத்தாரு, வெளிப்படையாக கொடுத்தாரு. சேலத்தில் நடந்த மாநாடுக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலரும் பணம் கொடுத்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் பணம் கொடுக்கறதுக்கு மாவட்ட செயலர் இல்லை. ஏன்னா திமுக மாவட்ட செயலர் ஆத்துமலை கொள்ளையடிப்பாங்க, கனிமூலை கொள்ளை வச்சிருப்பாங்க, ஒரு எம்சாண்டு குவாரி வச்சிருப்பாங்க, ஒரு கல்குவாரி வச்சிருப்பாங்க, குறைஞ்சபட்சம் நாலு டாஸ்மாக் பாராது வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஃபண்டு வருது, கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி உழைக்கிற மக்கள், அன்றாடம் காட்சிகள், வேலைக்கு போறவங்க, ஒரு மருத்துவர், பொறியாளர், அவரவர் தொழிலே அவரவர் பார்க்குறவங்க, பெரிய பணம் கிடையாது. அதனால மொத்தமாக நாம் தமிழர் கட்சி மக்களிடத்துல கையேந்தி நிற்குது. இப்போ அதையும் காலி பண்ணணும். வெளிநாட்டிலேருந்து வருதுன்னா, வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தா வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் வீட்டு வாசல் நின்றுருக்கும். இங்கிருந்து பெரும் முதலாளிகள்கிட்ட பணம் வந்திருந்தா தடுத்திருக்கும். திமுக போல நாம் தமிழர் கட்சி போயிட்டு லாட்ரி மார்ட்டின்ட்ட பணம் வாங்கல. திமுக போல மணல் ராமச்சந்திரன் கிட்டயோ, மணல் கரிகாலங்கிட்டயோ, இல்லை வந்து ரத்தனத்துக்கிட்டயோ, ராசையாவுக்கிட்டயோ போய் நாம் தமிழர் கட்சி பணம் வாங்கல. இல்லை இங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள்கிட்ட வந்து மிரட்டி நாம் தமிழர் கட்சி பணம் வாங்கல. இப்போ அனில் அகர்வால்கிட்டையும் அதானிக்கிட்டையும் போயிட்டு திமுக வாங்கினதா சொல்லப்படுது இல்லையா, அது போல நாம் தமிழர் கட்சி வாங்கல. நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட வாங்குது. இப்ப அதை எப்படியாவது உடைக்கணுங்கிற ஒரு பொய் குற்றச்சாட்டுகள், ஒரு அவதூறுகள் பரப்பப்படுவது போல இப்ப என்ன பண்றாங்க, கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னுக்காக சீமான் காவி கட்டுகிறார். சீமான் பிஜேபியில முதலமைச்சர் வேட்பாளராக வரப்போறாரு அப்படின்னு ஒண்ணு கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி கூட இருக்கிறவங்க குறிப்பா இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய வாக்கை, பட்டியல் சமூக வாக்க, ஒடுக்கப்பட்ட சமூக வாக்க, பிஜேபி எதிர்ப்பு மனநிலையில நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தக்கூடிய வாக்கை வராம தடுத்தரலாங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டமிட்ட அவதூறு அவதூறு வைக்கப்பட்டிருக்கு. இது காலம்தானே முடிவு செய்யணும். சீமானவர்களுடைய நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் தானே முடிவு செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்துக்கு ரொம்ப நாள் இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் ஒரு வருஷத்துல வரப்போகுது. அந்த தேர்தல் காலத்துல யாருடைய முதலமைச்சர் வேட்பாளராக யார் நிற்க போறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தொகுதிக்கு வேட்பாளரே அண்ணன் சீமானவர்கள் தேர்ந்தெடுத்துட்டாரு. இவங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் இனிமேதான் பிகேவை சுனில கூட்டு வரணும். அதுக்குள்ள நாம் தமிழர் கட்சி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பூத்து ஏஜென்டே இல்லாம தான் நாம் தமிழர் கட்சி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது பெர்சன்டேஜ் கூட பூத் பூத் ஏஜென்ட் போடல. ஒரு பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் போடுறது நாம் தமிழர் கட்சி திணறிடுச்சு. ஏன்னா பணம் இல்லை, கட்டமைப்பு கீழே சரியா பண்ணல. ஆனா இந்த ஓராண்டுல முழுக்க கட்டமைப்பை மட்டுமே நாம் தமிழர் கட்சி பண்ணி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் சீமான் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் ஆட்டம் வெறித்தனமா இருக்கும், நான் காலில் மட்டும் இல்லை கை விரல் எல்லா பக்கமும் சலங்கை கட்டி ஆடுவன்றார்ல, அதுக்கு காரணம் கட்சினா கட்சியின் மீதான கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடை தாண்டி போய் கொண்டிருக்குது. வர ஆறு மாசத்துக்கு நூறு விழுக்காட்டை நெருங்கும். அந்த கட்டமைப்பை பண்ணும்போது கிளை போடுவதனால தான் பல களைகள் புடுங்கி எறியப்படுது. களைகள் புடுங்கி எறியப்படுறதால நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலியாகுது. கூண்டோடு விலகல், கூண்டோடு விலகிய கோயம்புத்தூர், கூண்டோடு விலகிய திருச்சி, கூண்டோடு விலகிய விழுப்புரம், கூண்டோடு விலகிய தருமபுரி, கிருஷ்ணகிரின்னு போட்டாங்க. கூண்டோடு விலகினாங்க. இதுவா இதுதான் அந்த கூண்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒருவேளை கூண்டோடு விலகி இருந்தா நேற்றைக்கு நடந்த மாவீரர்னால இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்குமா? குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்கல, அஞ்சு பைசா காசு செலவு பண்ணல, தொலைக்காட்சி ஊடகங்களை விளம்பரம் கொடுக்கல, இந்த ஜூனியர் விடலை கொடுத்த மாதிரி முப்பது பக்கத்துக்கு விளம்பரம் கொடுக்கல, எந்த விளம்பரமும் இல்லாம வெறுமனையாக சமூக வலைதளங்களில் போடப்பட்ட செய்தியின் மூலமாக தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து வந்த நாம் தமிழர் கட்சியுடைய சொந்தங்கள். கடுமையான மழை வரும், மிக கனமழை வரும், ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுச்சு. மழையோ புயல் மழையோ கனமழையோ மிக கனமழையோ அதையும் தாண்டி எங்கள் மாவீரர்களுக்கு நாங்கள் வீரவணக்கம் செலுத்த வருவோம் என்று வந்தாங்க. நல்ல வேளை மழை வரல. இவங்க லீவ் விட்டாலே மழை வராது, அது ஒரு விஷயம். மழை வரல. மழை வந்தாலும் பரவாயில்லைன்னு மக்கள் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி மழை வந்துச்சு. வந்த மழையில அந்த இடம் சேரும் சகதியமா மாறியது. அதை எதையும் பொருட்படுத்தாது போய் உட்கார்ந்தாங்க. ஒரு கட்சி கூட்டம் நடத்தினா எப்படி நடத்தணுங்கிறத இந்த மாவீரர் நாளை பார்த்து பல பேர் தெரிஞ்சு கொள்வாங்கன்னு சொல்லி நான் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி காணொலி வெளியிட்டிருந்தேன். இந்த மாவீரர் நாள் கூட்டம் நடந்து முடிந்த பிறகு யாரும் சேரை உடைக்கல, யாரும் சேரை தூக்கிட்டு போகல, யாரும் அங்கிருந்த தண்ணி பாட்டில எடுத்துட்டு போகல, எடுத்து கொண்டு போய் வெளியே வச்சு இருபது ரூபாய்க்கு விற்கல. சே கூட்டம் முடிந்த பிறகு அந்த இருக்கைகளை எடுத்து பத்திரமா வைக்கிறாங்க.
அந்த இருக்கைகளை அந்த இருக்கைகளை வாடகைக்கு விட்டார்ல, அவர் எடுத்து வச்சிருவாரு. ஆனா அது தாமதமாகும். இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் கலைஞ்சு போன பிறகு அவங்க இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே தான் எடுத்து வைக்க முடியும். ஆனால் இப்போ அது அது அதுக்கு இடையில மக்கள் போகும்போது அது கீழே விழுந்து உடஞ்சிடக்கூடாது, சேதம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பொறுப்போடு அவரவர் இருந்த பகுதியில் இருக்கிற ஒரு பத்து பத்து சேரை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு சின்ன சேதாரம் கூட அந்த இடத்துல நடந்து கூடாதுன்னு போறாங்க இல்லையா? இதுதான் இராணுவ கட்டமைப்பு. இதைத்தான் நான் சீமானவர்கள் பதினஞ்சு ஆண்டுகளாக உருவாக்கிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒழுங்கு. ஜூவி பின்னட்டையில போட்ட மாதிரி முன்னட்டையிலையும் உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டிருந்தா திமுக காரனே வாங்கியிருக்க மாட்டான், ஒரு பையன் அந்த புக்கை வாங்கியிருக்க மாட்டான், வியாபாரம் இருக்காது. இப்போ இந்த புக்கை எப்படியா திறக்க வைக்கணும், இந்த முப்பது பக்க விளம்பரத்தை பார்க்க வைக்கணும், என்ன பண்றது அப்படின்னு யோசித்து கழிவறையில் உட்காரும் போது கணப்பொழுதுல யோசிச்சதுதான் இந்த ஐடியா. ரஜினிகாந்த் படத்தையும் சீமான படத்தையும் போட்டா வியாபாரம் ஆகும், எப்படியாவது இந்த புக்கை திறக்க வைக்கணும், அதுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
அதானி குறித்தும் அரிட்டாப்பட்டி குறித்தும் ஆளுங்கட்சியினுடைய அநீதிகள் குறித்தும் பேச வேண்டிய இந்த ஊடகங்கள் அண்ணன் சீமான் ரஜினிகாந்த் சந்திப்பு குறித்து அதை அரசியலா பேச அப்படின்னா இங்க நோக்கம் இல்லை, விளம்பரமும் வியாபாரம் மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் முருகனுக்கு போட்டிருந்த பூநூலையே அறுத்து அவரை சிக்ஸ் பேக் ஆகி கொழு கொழுன்னு இருந்த முருகனை கருப்பா மாத்தி இப்படி தாண்டா என் முருகன் இருப்பான்னு சொல்லி முருகனுக்கே புது வடிவம் கொடுத்து அவரையே கருப்பா மாத்தினவர். அவருக்கே காவி பூசிருக்கீங்க. சீமானனுடைய நிறம் காவியா கருப்பா மஞ்சள் சிகப்பா என்பதை காலம் தீர்மானிக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.